கொஞ்ச நேரம் வசனத்தை தியானிக்க போகிறோம். வேகமாக சொல்லுவேன், அதிக நேரம் நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காம் வசனம். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா. ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை. மீதியானியர்கள் யுத்தம் பண்ணுகிறவர்கள், எப்போதும் சண்டை போட விரும்புகிறவர்கள், எல்லாவற்றையும் சிறைப்படுத்தி கொண்டு போகிற ஒரு கூட்டம். இப்போ மீதியானியர்களின் கைக்கு அந்த தேசத்தை, அங்கே இருக்கிற பொருளை தப்புவிக்கிறதற்காக அவன் எடுத்த காரியங்களை தான் நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம் கடந்த நாட்களில் இருந்து. முதல் சொன்ன பாதுகாக்கிற வேண்டும் என்ற எண்ணம். ரெண்டாவது பிதாக்களை குறித்த எண்ணம். மூன்றாவது போ என்று அனுப்புகிறவர் நான் அல்லவா என்ற எண்ணம். நான்காவது பாத்திரன் அல்ல என்கிற எண்ணம். முத வார்த்தையைத்தான் தியானிச்சோம், பாதுகாக்கணும், எதெல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லி. ரெண்டாவது பிதாக்களை குறித்த எண்ணம். யார் பிதாக்கள் அப்படின்னு காண்பித்தேன். இந்த பிதாக்களுடைய மேன்மை என்ன என்பதை காண்பித்தேன். யார் பிதாக்கள்னு சொன்னேன். அப்புறம் பிதாக்களுக்கு கூடிய ஆசீர்வாதமும் மேன்மைன்னு சொல்லி ஒரு நாலு காரியத்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை பேச கர்த்தர் உதவி செய்தார். இந்த இரவு மூன்றாவது காரியத்தை சொல்லிட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை நாலாவது காரியத்தை சொல்லி ஜெபிக்க நம்ம போகிறோம். மூன்றாவது என்ன? போ என்று அனுப்புகிறவர் கர்த்தர் என்ற எண்ணம் அவனுக்குள்ள இருந்தது.
கிதியோன்ட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா. நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனத்தை பாருங்க. அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையினிடத்திற்கு போ, அதை உன் கையிலே ஒப்பு ஒப்பு கொடுத்தேன்னே சொல்லிட்டார். நீ எழுந்து போ, உன் கையில நான் ஒப்பு கொடுத்தேன். கர்த்தர் தான் என்னை அனுப்புகிறார். ஆண்டவர் ஒரு மனுஷனை அனுப்புனார்னா கண்டிப்பா ஜெயத்தை தருகிற ஆண்டவர். நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை போ அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படி எந்துவா கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேர்டு கிடைச்சிட்டாலே போதும். எப்பயுமே நீங்க உங்க ஜீவியத்துல பிஸ்னஸ்லேயோ வேலையிலையோ குடும்ப காரியத்திலேயோ ஊழியத்திலேயோ தரிசனத்திலேயோ ஏதாவது ஒரு வார்த்தையை தேவன் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதை குறித்தும் ஹெசிடேட் பண்ண வேண்டாம், யோசிக்க வேண்டாம், குழம்ப வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஒரு வசனம் கிடைச்சிட்டா போதும், ஒரு வார்த்தை கிடைச்சிட்டா போதும், ஒரு அடையாளம் கிடைச்சிட்டா போதும். கிதியோனே ஆண்டவர்ட்ட சொல்லுகிறான், ஆண்டவரே என்ன நீர் அனுப்புகிறதற்கு அடையாளம் என்ன? தோள் மீது மட்டும் பெய்யட்டும், இல்ல தோளை விட்டுட்டு மற்ற பக்கம் மட்டும் பெய்யட்டும். இப்படி ஒரு அடையாளத்தை வேற இடையில கேட்டு வச்சிருக்கான் பாருங்க. உங்க ஊழியத்திலையும் சரி, உங்க தரிசனத்திலையும் சரி, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் சரி, நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க எடுத்து முயற்சி பண்ணி முன்னேறும் போது ஒரு வசனம் உங்களுக்கு கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் கன்ஃபார்மா நான் சொல்லுவேன், அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கொடுக்க போகிறார் என்பதுதான். அதுதான் அடையாளம். வேற ஒரு அடையாளம் எனக்கு தேவையில்லை. எத்தனை தீர்க்கதரிசிகள்கிட்ட போய் நீங்க தீர்க்க தரிசனம் கேட்டாலும் அதை விட நான் பெஸ்ட், தி பெஸ்ட்னு சொல்றது, கர்த்தர் ஒரு வார்த்தை உங்களோடு பேசுவாரானால், கர்த்தர் ஒரே ஒரு வார்த்தையை உங்களுக்கு காண்பிப்பாரானா, கர்த்தர் ஒரே ஒரு அடையாளத்தை உங்களுக்கு சொல்லுவாரானா, விக்டரி is yours, வெற்றி உங்களுடையது. உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட போங்க, கர்த்தர் உங்களை அனுப்புகிறார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு மகிமை. ஒன்று ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனத்துல ஆசா சொல்றான், ஆண்டவரே பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்யறது உமக்கு ரொம்ப லேசான காரியம் ஆண்டவரே. எத்தியோப்பிய கூட்டம் வந்து நிக்குதே, ஆண்டவர் சமூகத்துல ஒரு சின்ன ஜெபம்தான் பண்றான், ஆண்டவரே என்ன செய்ய போறேன்னு தெரியல, பலன் உள்ளவனுக்காகலும் பலன் அற்றவனுக்காகலும் அவருக்கு ரொம்ப உதவி செய்கிறது லேசான காரியம். இந்த ராத்திரி வேளை, இந்த ஒன்பதாவது நாள் உங்களுக்கு இருக்கிற இந்த பலன் போதும். கர்த்தருடைய உதவியை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள போகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். வெளிப்படுத்தினல் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய ஆறு ஏழு வசனத்தை வாசித்து பார்த்தா ஒவ்வொரு திருச்சபையை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு. ஒவ்வொரு சபை, எபேசு சபையை பார்த்து ஒண்ணு பேசுறாரு, சர்த சபையை பார்த்து ஒண்ணு சொல்றாரு. ஒவ்வொரு சபை கிரியைகளை குறித்து பேசிட்டே வரார். அப்ப பிலதெல்பியா சபையை பார்த்து சொல்றாரு, கேட்போம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்,
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்,
உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும், எவ்வளவு பலனா?
கொஞ்ச பலன்.
கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை நீ மறுதலிக்கலப்பா, என் வசனத்தை கை கொண்டபடியால் உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை கர்த்தர் வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு இருக்கிற கொஞ்ச பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா? இந்த கொஞ்ச பலத்திலையும் இயேசுவை மறுதலியாம ஆண்டவருடைய வசனத்தை கை கொண்டு அந்த பலத்திலையும் ஜெபிச்சு அந்த கொஞ்ச பலத்திலையும் இயேசப்பாவுக்காக உறுதியா வாழுகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? திறந்த வாசல், திறந்த வாசல். No man can shut your door. ஒரு மனுஷனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற ஒரு திறந்த வாசலை கர்த்தர் நமக்காக வைக்கிற ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுங்க. கொஞ்ச பலன், ரொம்ப இல்ல, கொஞ்ச பலன். நீங்க எடுத்து வைக்கிற அந்த கொஞ்ச பலன் போதும், கர்த்தர் உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய ஜெயத்தை தர உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை மாத்திரம் செய்ய தான் கர்த்தர் இந்த ராத்திரி வேளை நம்ம அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமேன். கொஞ்ச பலன் இருந்தோம், கொஞ்சம். யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வரும்போது மோசேயை அழைக்கும் போது சொல்றாரு, அவன் கற்று தேர்ந்தவன், எகிப்தின் சகல சாஸ்திரங்களிலும் பயங்கரமான ஆள்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறார். ஆனா வனாந்தரத்துல கர்த்தர் நாற்பது நாள் அவனை போட்டுட்டு திரும்பி எடுக்கும்போது ஆண்டவர் அவனை கூப்பிடும் போது சொல்றாரு, ஆண்டவரே எனக்கெல்லாம் தகுதியே கிடையாது, I am not fit அப்படின்னு தான் சொல்றாரு.
எந்த விதத்திலையும் நான் இதுக்கு தகுதியானவன் அல்ல என்று சொன்ன போதிலும் கர்த்தர் மோசேயை கொண்டுதான் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். இந்த பதினாறாம் அதிகாரத்துல செங்கடலை பிளந்து கர்த்தர் கொண்டு வந்ததுக்கு பின்னாடி பதினாறு பதினேழுல சொல்லுகிறது, சிலர் மிகுதியாயும் சிலர் கொஞ்சமாயும் சேர்த்தார்கள். சொல்லுங்க, சிலர் மிகுதியாயும் சிலர் கொஞ்சமுமாய் சேர்த்தார்கள். என்னத? மன்னாவை. தேவன் தேனிட்ட பணியாரம் போல இருந்த தேவதூதர்கள் சாப்பிடுகிற அந்த மன்னாவை கர்த்தர் கொடுக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. விடிய காலத்துல குடும்ப தலைவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு வீதமாய் நீங்கள் உங்க கையை நீட்டி எடுத்துக்கொள்ளுங்கள்னு கர்த்தர் சொல்றாரு. எடுத்துக்கொண்டதுக்கு அப்புறம் ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? எப்பா எவன் எடுக்கிறீங்களோ அன்னன்னைக்குள்ளது அன்னன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனா கொஞ்சமா எடுத்தவனுக்கு எப்படியா அதிகமாகவும் இல்லை, ஆனா கொஞ்சமா எடுத்தவனுக்கு குறைவுபடவும் இல்லை, அதிகமா எடுத்தவனுக்கு அதிகமாகவும் இல்லை, அதிகமா எடுத்து சேர்த்து வச்சவனுக்கு அடுத்த நாள் கெட்டுதான் போச்சு. ஆனா கொஞ்சமா இது போதும் அப்படின்னு எடுத்தான் பாருங்க, அவனுக்கு அன்னைக்கு முழுசும் தேவைக்கு குடும்பத்துக்கு இருந்துச்சான். நீ என் வசனத்தை கை கொண்டு இந்த உபவாச நாட்களிலே கை கொண்டபடியாலும் என் வசனத்தை கேட்டு அதன்படி அடங்கி இருந்தபடினாலும் அதை நீ மறுதலிக்காத இருந்தபடினாலும் இந்த இரவிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் சிலரை பார்த்து சொல்லுகிறார், ஒன்று குறைவுபடாது. உங்க பிசினஸ்ல ஒன்றும் குறைவுபடாது, உங்க வீட்டுல ஒன்றும் குறைவுபடாது. எஸ் எஸ் எஸ், ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்க, ஒன்னும் குறைவுபடாது. தங்கச்சி கவலைப்படாத, பிரதர் கவலைப்படாதீங்க, ஒன்னும் குறைவுபட போகிறது இல்லை. நீங்கள் எதிலையும் நஷ்டப்பட்டு இழந்து போக போகிறது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே கிருபை தாங்க, கிருபை தாங்க. கர்த்தர் பலனை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே. மத்தேயு பதினான்காம் அதிகாரம் அதனுடைய பதினேழாம் வசனம் என்ன சொல்லுகிறது? அங் இங்கே ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் இருக்கிறது. ஐயாயிரம் புருஷர்கள் இருக்கிறது, ஒரு பெரிய கூட்டம். கொஞ்சம்தான், ஆனா கொஞ்சத்தை கொண்டு அதிகமாய் கர்த்தர் போஷித்தார் என்று வேதம் சொல்லுகிறார். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாம் வசனத்தை பாருங்க. பானையில ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல், எப்படி கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கு அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு இரண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றார். கொஞ்சம்தான், ஆனா அந்த கொஞ்சத்துல முதல் அடைய எனக்கு கொண்டு வா என்று சொன்ன தீர்க்கதரிசிக்கு கொண்டு போனதின் நிமித்தம் பஞ்ச காலம் மட்டும் அவளுக்கு கர்த்தர் போஷித்தது போல இந்த இரவு உங்களுக்கு என்ன கொஞ்சம் இருக்கோ அதை கர்த்தருடைய சமூகத்தில் விதைங்க, அதை கொடுங்க, அதை பிள்ளைகளுக்காக நீங்க செலுத்துங்க. அது ஜெப நேரமா இருக்கலாம், ஊழியத்துக்குரிய நேரமா இருக்கலாம், ஆத்துமாதாய நேரமா இருக்கலாம். கர்த்தர் அதை பஞ்சகாலம் தீருமட்டும் பெருக பண்ணுவா. ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் பாருங்க. எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? உன் வீட்டிலே உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றார். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேற ஒண்ணுமே கிடையாது, கொஞ்சோண்டு எண்ணெய் தான். பாத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு வா, எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வை, கதவை போட்டு ஊத்து, கர்த்தர் நிரப்புவா. இன்னைக்கு என்ன கொஞ்சம் இருக்கோ எல்லா எம்டியையும் கர்த்தர் நிரப்ப போகிற இரவாய் மாற போகிறார். எல்லாவற்றையும் கர்த்தர் நிரப்ப போகிறார். உங்களை நிரப்ப போகிறார், உங்கள் குடும்பத்தை நிரப்ப போகிறார், உங்களுடைய தரிசனத்தை நிரப்ப போகிறார், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நிரப்ப போகிறார். அல்லேலூயா சொல்லுவோம், ஆமென். கர்த்தர் நிரப்புகிறார். ஒன்று சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய ஆறாம் வசனம் பாருங்க. யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தானியத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்கிறதற்கு கர்த்தருக்கு தடையே கிடையாது. கர்த்தருக்கு தடையே கிடையாது. கொஞ்சம் இருந்தாலே போதும். கர்த்தர் இன்னைக்கு ஒரு ஜெயத்தை தர அவர் போதுமானவராயிருக்கிறவர். இந்த இரவு உங்களுக்கு என்ன பலன் இருக்கு அது போதும். மோர் than enough. அல்லேலூயா சொல்லுவோமா? இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருவா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்புறீங்களா? கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பாருங்க, வாசிக்க கேட்போமா? Galatian chapter five verse nine.
புளிப்புள்ள கொஞ்சம் மாவானது பிசைந்த மாவனத்தையும் உப்ப பண்ணும்.
புளிப்புள்ள கொஞ்சமாவானது கொஞ்சம்தான், ஆனா பிசைந்த மாவை ஃபுல்லா உப்ப பண்ணிருமா. கொஞ்சம்தான், பக்கத்துல பார்த்துருக்கோம், கொஞ்சம்தான். உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் பலன் போதும். உங்களுக்கு இருக்கிற ஒரு little thing always little thing, but little faith great thing. சின்ன விசுவாசம் ஒரு பெரிய மழையவே பெயர்த்துரும். உங்களுக்கு சின்னதாக என்ன இருந்தாலும் பரவாயில்ல பிரதர், இன்னைக்கு அதை சின்னதை பெஸ்ட்டாக அப்படி முன்னாடி வைங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ ஜெபம் பண்ண போகிறோம். ஜெப நேரம் தான் அதிகமாக இருக்க போகுது. முழங்கால் படியிடுறவங்க முழங்கால் படியிடுங்க. கையை நின்றுட்டு உயர்த்துறவங்க கையை நின்றுட்டு உயர்த்தலாம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். Are you ready to pray?